அனைவருக்கும் வணக்கம். நான் விழாவில் பங்கெடுக்கிறதுக்கு பார்வையாளர் நான் வந்தேன். என்னை மேடை கூப்பிட்டதுக்கு மகிழ்ச்சி. ரோகிணி வந்து லாங் டைம் ஃப்ரெண்டு, காம்ரேட். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் மறுபடியும் படத்துக்கு நாங்கள் வந்து பரிசளிப்பு விழா நடத்துகிறோம். மறுபடியும் இயக்குனர் பாலுமகேந்திரா வந்து ஆர்டிஸ்ட் 2 பேரை கூப்பிடுங்கன்னாங்க. ரேவதியும் ரோகிணியும். அவருக்கு ஒரு அறிமுகம் பண்ணிட்டு ஒரு கடிதமும் கொடுத்தாரு. அந்த கடிதத்தோடு வீட்டுக்கு போனேன் நான். ஒரு 30 வருஷத்துக்கு அன்றிருந்து அவருடைய எனக்கு தொடர்பு. அவங்களுடைய பயணம் ரொம்ப அந்த குழந்தை இப்போ 50 வருட திரைப்பட வாழ்க்கைங்கிறது வந்து அந்த பயணம் ரொம்ப முக்கியம். அந்த குழந்தை நடிகராக இருந்து அப்புறமாக பல மொழி படங்களில் நடித்து கொண்டு ஒரு முன்னணி பாத்திரத்தை எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் இடைவெளி, திருமண வாழ்க்கை, மறுபடியும் ஒரு பிக்கப் பண்ணி ஒரு ரெண்டாவது அந்த ப்ரொஃபஷனல் சரியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ரொம்ப அவங்கள தங்களை பிஸியாக வச்சுக்கிறதே பெரிய ஒரு சவால். அந்த அடிப்படையில் இன்னும் ரொம்ப பிஸியாக இருக்கணும். அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. எங்களோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய தோழர் அவர் அடிப்படையில் நான் இந்த நிகழ்ச்சியில் நிறைய பேசுகிறேன். நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்க தான் வந்தேன். நாங்கள் திடீர்னு அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான ஆளுமை. நீங்கள் 50 ஆண்டுகளை கடந்த திரைப்பட வாழ்க்கையில் நான் ஒரு 3 தடவை ஒரு விழாவில் கலந்து, முதல்ல 2010 கமல் சாரோடைய 50வது ஆண்டுக்கு மதுரையில் போகும்போது கலந்துக்கிட்டேன். அவரும் இதே மாதிரி தான் குழந்தை நட்சத்திரமாக இருந்து வந்தவர் தான். இவங்களும் அந்த மாதிரி தான். ரொம்ப அவங்க ஒரு ரெண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னா, அவங்க ஏற்கனவே ஒரு படம் பண்ணாங்க. ஒரு ஃபில்ம் மேக்கரும் கூட, ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை. அப்பாவின் மீசை வந்து வந்திருக்கணும், 2010கள்லேயே வந்திருக்கணும். அது கொஞ்சம் தள்ளி போச்சு. இன்னொரு படம் பண்ண போகிறாங்க. ஃபில்ம் மேக்கர் ஆன பிறகு ஒரு ஆர்டிஸ்டாக கன்டினியூ பண்ணுறது வந்து மிகப்பெரிய சவால். அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி ஆகிடும், வெவ்வேறு சிக்கல்லாம் வரும். அதையெல்லாம் அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க. நாடகத்துலேயும் நடிக்கிறாங்க, எங்களை மாதிரி நாடகம் நடிக்கிறாங்க. ரெண்டாவது பாருங்கள், நாடகத்தில் நடிக்கிறது தெருவில் நடிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு இது கடந்த ஆண்டு இதே நாளில் 3 நாள் வந்து நாங்கள் இப்போ பயணம் பண்ணோம். அன்பில் அதனை யாரம்னு ஒரு கலைப்பயணம் போகிறோம். ஈரோடு, திருப்பூர்லாம் வந்து அப்படின்னா அந்த தெருவில் போய் நாடகம் பண்ணணும். நல்ல நடு வெயிலில், 12 மணி வெயிலில் நாடகம். அந்த மாதிரி திருநாடகத்துக்கான சவால்கள் வேறு, தெருவில் நடிக்கிறதுக்கான சவால்கள் வேறு. அதையும் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டவங்க, ஒரு பன்முக திறமை உள்ளவர்கள். அவர்கள் இன்னொரு 50 வருஷத்துக்கு திரைப்படத்தில் தொடர்ந்து பங்கெடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு உங்களோட சேர்ந்து நான் அவருடைய இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறேன். நன்றி, வணக்கம்.